எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 8th standard science அளவீட்டியல் வினாவிடைகள். இதில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, சரியான விடையை தேர்வு செய்க, கோடிட்டிடங்களை நிரப்புக, பொருத்துக, இந்த மூன்று பகுதியும் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகு முறை? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி FPS. அடுத்து இரண்டாவது கேள்வி, மின்னோட்டம் என்பது டேஸ் அளவு, அடிப்படை அளவு, அடிப்படை அளவு. அடுத்த கேள்வி பாருங்க, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின், கெல்வின் ஆப்ஷன் பி. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து நான்காவது கேள்வி, ஒளிச்செறிவு என்பது டேஸின் ஒளிச்செறிவாகும், கண்ணுறு ஒளியின் ஒளிச்செறிவாகும். அடுத்து ஐந்தாவது கேள்வி, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புகள் நெருங்கி இருப்பது, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புகள் நெருங்கி இருப்பது நுட்பம், நுட்பம். அடுத்த ஆறாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? இதில் தவறானது ஆப்ஷன் ஏ, தோராயம் என்பது துல்லியமான மதிப்பை தரும் என்பது தவறானது. ஏன்னா அதுவே தோராயமான மதிப்புன்னு சொல்கிறாங்க, அப்புறம் எப்படி துல்லிய மதிப்பாகும்? அது கணக்கிடுதலை எளிமையாக்குகிறது, குறைவான தகவல்கள் மட்டும் உள்ளபோது பயனுள்ளதாக அமைகிறது. தோராயம் என்பது உண்மையான மதிப்புக்கு நெருக்கமாக உள்ள மதிப்பை தருகிறது. அடுத்து சரியான விடை முடிஞ்சு. கோடிட்ட இடங்களை நிரப்புக, கோடிட்ட இடங்களை நிரப்புக. திண்மக்கோணம் என்ற, அதாவது திண்மக்கோணம் டேஸ் என்ற அலகில் அளக்கப்படுகிறது. இதுக்கு சரியான விடை ஸ்ட்ரேடியன், SR ஸ்ட்ரேடியன், ஸ்ட்ரேடியன் என்ற அலகில் அளக்கப்படுகிறது. அடுத்து இரண்டாவது கேள்வி, ஒரு பொருளின் குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவானது, ஒரு பொருளின் குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவானது வெப்பநிலை என குறிப்பிடப்படுகிறது. வெப்பநிலை என குறிப்பிடப்படுகிறது. அடுத்து மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி. மின்னோட்டத்தினை அளவிட பயன்படும் கருவி அம்மீட்டர். அடுத்து 10வது கேள்வி. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு மோல் என்பது 6.023 பெருக்கல் 10⁻²³ அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை கொண்டுள்ளது தான் அவகேட்ரோ எண்ணின் மதிப்பு. அவகேட்ரோ எண் என்பது இதுதான் 6.023 பெருக்கல் 10⁻²³. அடுத்தது அளவீடுகளின் நிலையற்ற தன்மை பிழைகள் என அழைக்கப்படுகிறது. பிழைகள் என அழைக்கப்படுகிறது. அடுத்தது அளவிடப்பட்ட மதிப்பு உண்மை மதிப்புடன் நெருங்கி இருப்பது. அளவிடப்பட்ட மதிப்பு உண்மை மதிப்புடன் நெருங்கி இருப்பது, இதுக்கு துல்லியத்தன்மை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அளவிடப்பட்ட மதிப்பு உண்மை மதிப்புடன் நெருங்கி இருப்பது துல்லியத்தன்மை எனப்படும். அடுத்து இரண்டு நேர்கோடுகளின் குறுக்கீட்டினால் டேஸ் உருவாகிறது. தலக்கோணம். இரண்டு நேர்கோடுகளின் குறுக்கீட்டினால் தலக்கோணம் உருவாகிறது. அடுத்த பகுதி நாம் பார்க்க போகிறது பொறுத்துக. பொறுத்துக பாருங்க. வெப்பநிலை. வெப்பநிலை என்பது குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவு தான் வெப்பநிலை. இது நம்பர் போட்டுக்கலாம். 1 2 3 4 5. 1க்கு வந்து இது. அடுத்து இரண்டாவது தலக்கோணம். இரண்டு தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம் இதுதான். இரண்டு தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம் தான் தலக்கோணம். அடுத்து திண்ம கோணம்னா என்னன்னு பாருங்க. திண்ம கோணம்னா அதாவது மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம். இங்கே வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டு வாட்டி எழுதியாச்சு பாருங்க. திண்ம கோணம்னா என்னது? அது சரியாக எழுதிக்கிறேன். மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இரண்டு தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம். நானா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இரண்டு தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம், இதான் 3க்கு. அடுத்தது நான்காவது, துல்லியத்தன்மை என்பது. துல்லியத்தன்மை என்பது உண்மையான மதிப்பின் நெருங்கிய அளவு. உண்மையான மதிப்பின் நெருங்கிய அளவு, இது 4. அடுத்து நுட்பம்ங்கிறது பாருங்க, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகளின் நெருங்கிய தன்மை தான் நுட்பம். வெப்பநிலையின குளிர்ச்சி அல்லது வெப்பத்தின் அளவு, தளக்கோணம் இரண்டு தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம், திண்ம கோணம்னா மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இரண்டு தளங்களின் குறுக்கீட்டினால் ஏற்படும் கோணம், துல்லியத்தன்மைங்கிறது உண்மையான மதிப்பின் நெருங்கிய அளவு, நுட்பம்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகளின் நெருங்கிய தன்மை. இப்போ இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது 8th science அளவீட்டியல் பாடம் வினா விடைகள். நன்றி, வணக்கம்.